எழுப்பி இந்த விடிய அரசினுடைய அவலங்களை நாம் மக்களுக்கு எடுத்துரைப்போம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தேமுதிக ஆர்ப்பாட்டம். திமுக அரசின் கள்ளச்சாராய சாவுகளை
திமுக அரசின்
கண்டித்து நடக்குது ஆர்ப்பாட்டம்.
நடக்குது ஆர்ப்பாட்டம்.
கண்டித்து நடக்குது ஆர்ப்பாட்டம்.
கண்டிப்பு நடக்குது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
மக்கள் மனதில் என்றும் வாழும்.
மக்கள் மனதில் என்றும் வாழும்.
கேப்டன் ஆசியுடன் ஆர்ப்பாட்டம்.
கேப்டன் ஆசியுடன் ஆர்ப்பாட்டம்.
மக்கள் மனதில் என்றும் வாழும்.
மக்கள் மனதில் என்றும் வாழும்.
கேப்டன் ஆசியுடன் ஆர்ப்பாட்டம்.
கேப்டன் ஆசியுடன் ஆர்ப்பாட்டம்.
நாளைய தமிழக விடிவெள்ளி.
நாளைய தமிழக விடிவெள்ளி.
தேமுதிக பொதுச் செயலாளர்.
தேமுதிக பொதுச் செயலாளர்.
நாளைய தமிழக விடிவெள்ளி தேமுதிக பொதுச் செயலாளர்.
தேமுதிக பொதுச் செயலாளர்.
அந்நியார் தலைமையில் நடக்குது ஆர்ப்பாட்டம்.
அந்நியார் தலைமையில் நடக்குது ஆர்ப்பாட்டம்.
அந்நியார் தலைமையில் நடக்குது ஆர்ப்பாட்டம்.
அந்நியார் தலைமையில் நடக்குது ஆர்ப்பாட்டம்.
கதைகேளு, கதைகேளு.
கதைகேளு, கதை கேளு.
திராவிட மாடல் கதை கேளு.
திராவிட மாடல் கதை கேளு.
வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கு.
கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கு
ஆயுள் தண்டனை வழங்கிடு.
ஆயுள் தண்டனை வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கு.
கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கு
ஆயுள் தண்டனை வழங்கிடு.
ஆயுள் தண்டனை வழங்கிடு.
ஆணையிடு, ஆணையிடு.
ஆணையிடு, ஆணையிடு.
சிபிஐ வழக்காக மாற்ற ஆணையிடு.
சிபிஐ வழக்காக மாற்ற ஆணையிடு.
விலகிடு, விலகிடு.
விலகிடு, விலகிடு.
அமைச்சர் முத்துசாமியை விலகிடு.
அமைச்சர் முத்துசாமியை விலகிடு.
விலகிடு, விலகிடு.
விலகிடு, விலகிடு.
அமைச்சர் முத்துசாமியை பதவியிலிருந்து விலகிடு.
அமைச்சர் முத்துசாமியை பதவியிலிருந்து விலகிடு.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மக்கள் மன்றத்தில் மன்னிப்பு கேள்.
மக்கள் மன்றத்தில் மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மக்கள் மன்றத்தில் மன்னிப்பு கேள்.
மக்கள் மன்றத்தில் மன்னிப்பு கேள்.
கண்டுபிடி, கண்டுபிடி.
கண்டுபிடி, கண்டுபிடி.
உண்மையான கள்ளச்சாராய வியாபாரிகளை கண்டுபிடி.
உண்மையான கள்ளச்சாராய வியாபாரிகளை கண்டுபிடி.
அப்பாவி மக்களை பலிகேடாக்கும்.
அப்பாவி மக்களை பலிகடாக்கும்.
மக்கள் விரோத ஆட்சியை.
மக்கள் விரோத ஆட்சியை.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
போதை இல்லா தமிழகத்தை தருவோம் என்று நிறைவேற்று.
போதை இல்லாத தமிழை தருவோம் என்று.